அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Welcome back to my HADEES துஆக்கள் channel.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பதிவில் நாற்பத்தோரு யாசின் சூறாவை ஏழு நாளில் இந்த முறையில் நியத் வைத்து ஓதினால் எவ்வளவோ பெரிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்னும் துவாக்கள் விரைவாக கபூலாக இப்படி ஓதுங்கள். யாசின் சூறாவை யார் ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் குர்ஆனை முழுவதுமாக ஓதுவதற்கு இணையான கூலியை வழங்குகிறான். சூரா யாசின் குர்ஆனின் இதயமாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லாவற்றிலும் இதயம் இருக்கிறது. குர்ஆனின் இதயம் சூரா யாசின் ஆகும். இரண்டாவது பாவ மன்னிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரொருவர் இரவு முழுவதும் யாசின் சூறாவை மட்டும் அல்லாஹ்வின் நாட்டத்தை நாடி செல்கிறாரோ அவருடைய எல்லா பாவங்களும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நீக்கிவிடுவான். ஒருவரின் மரணத்தை எளிதாக்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் இறக்கும் நிலையில் இருந்தால் நீங்கள் அவருக்காக சூரா யாசின் ஓத வேண்டும். மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவர் கூறினார், இறக்கப் போகிறவர் சூரா யாசினை படிக்க வேண்டும், அதனால் அல்லாஹ் அவருக்கு எளிதாக்குகிறான். அதாவது மரண தருவாயில் அவனுடைய சக்கராத்தின் நிலையின் போது அவனுடைய கடுமையான துன்பத்தை எளிதாக்குகிறான். இதுவரைக்கும் நாம் யாசின் சூராவின் சிறப்பை பற்றி தான் பார்த்தோம். இப்போ ஹாஜத்துக்காக எப்படி நம்ம யாசினை ஓதுவது என்று பார்க்கலாம். ஹாஜத்துக்காக நாற்பத்தோரு முறை சூரா யாசின். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாசின் சூராவை காலை நேரத்தில் ஓதுகிறாரோ அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அதனுடைய பொறுப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். உங்களுக்கு அல்லாஹ்வின் முழு ஆதரவு தேவைப்பட்டால் ஃபஜருக்கு சூரா யாசின் ஓதுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அன்று உங்களுக்கு வந்த அனைத்து தடைகளையும் பிரச்சனைகளையும் எவ்வளவு எளிதாக கடந்து விடுவீர்கள். குறிப்பாக நீங்கள் இந்த அமலை செய்யும்போது வெள்ளிக்கிழமை ஃபஜர்ல இருந்து ஆரம்பம் செய்யுங்க. ஃபஜருடைய நேரத்தில் செய்கிறது இந்த அமலை மிக மிக சிறந்ததாக இருக்கும். உங்கள் தேவைகள் உடனடியாக கபூலாகக்கூடும். அதாவது வெள்ளிக்கிழமையில் ஐந்து முறை யாசின் ஓதுங்க. அதுக்கப்புறம் மற்ற நாட்களில் ஆறு ஆறு முறைன்னு ஏழு நாட்கள் இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் நீங்கள் நிறைவேற்றி விடலாம். இந்த அமலின் மூலம் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ளலாம்.
இந்த சூறாவின் மூலம் பல பேர் பலன்கள் அடைந்துள்ளனர்கள். ஏற்கனவே ஜும்மாவுடைய நாளில் துஆக்கள் அனைத்தும் கபூலாகத்தான் இருக்கிறது. யாசினின் மகத்துவத்தை புரிந்து நீங்கள் ஓதி உங்கள் தேவைகள் அனைத்தும் கபூலாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற முழு நம்பிக்கையோடு இதனை ஓதி வாருங்கள். சிரமம் பார்க்காதீர்கள். கண்டிப்பாக உங்கள் ஹலாலான தேவைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நான் அந்த கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அது போடுற வீடியோ இன்ஷா அல்லாஹ். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.